அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் தமிழக சட்டப்பேரவையில் மது விலக்கு சட்ட திருத்த மசோதாவை அமைச்சர் Muthusamy தாக்கல் செய்தார். அப்போது நடைபெற்ற விவாதத்தில் பேசிய மூத்த அமைச்சர் duraimurugan, உழைப்பாளிகளின் அசதியை போக்க அவர்களுக்கு மது தேவைப்படுகிறது. தமிழக அரசால் விற்பனை செய்யப்படும் tasmac சரக்கில் கிக் இல்லை என்பதால் சிலர் கள்ளச்சாராயத்தை விரும்பி குடிக்கின்றனர். அரசாங்கம் விற்கும் சரக்கு அவர்களுக்கு சாஃப்ட் ட்ரிங்க் போலத்தான் இருக்கிறது. எனவேதான் விட்டில் பூச்சி விளக்கினை நோக்கி செல்வதைப் போல சிலர் கள்ளச்சாராயத்தை நோக்கி செல்கின்றனர். கள்ளச்சாராயத்தை தடுக்க தெருவுக்கு தெரு காவல் நிலையங்களை திறக்க முடியாது. மனிதனாய் பார்த்து திருந்தாவிட்டால் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது என்று தெரிவித்திருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், கடந்த 20 வருடங்களாக கள்ளச்சாராய சாவுகள் என்பதே தமிழகத்தில் இல்லாத நிலையில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதும் மரக்கணத்தில் 23 பேர் Kallasarayam குடித்து மாண்டனர். சமீபத்தில் Kallakurichi கருணாபுரத்தில் 65 பேர் கள்ளச்சாராயத்துக்கு பலியாகியுள்ளனர். அது தவிர உடுமலை அருகிலும் கள்ளச்சாராயத்தில் சிலர் பலியாகியிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இவற்றுக்கெல்லாம் முழு முதற் காரணம் அதிகரிக்கப்பட்ட tasmac மதுவின் விலைதான் என்றால் மிகை அல்ல. அமைச்சர் duraimurugan ஒப்புக்கொண்டதை பார்த்தால் tasmacில் விற்கப்படும் மது வகைகள் முற்றிலும் தரமற்றவை என்பதுவும் நிரூபணமாகிறது. இப்படி இருந்தால் மது விரும்பிகள் கள்ளச்சாராயத்தை நோக்கி செல்லாமல் என்ன செய்வார்கள்? முதல்வர் MK Stalin இன் முன்பே அவர் என்ன பேசுகிறோம் என்பதே தெரியாமல் கிக்கு சரக்கு என்றெல்லாம் கிறுக்குத்தனமாக பேசியிருக்கிறார். Kallasarayam குடித்து இறந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்து வாயை அடைத்து விடுகின்றனர். கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பதற்கு முழு பொறுப்பு ஏற்க வேண்டியவர் அமைச்சர் Muthusamy. அவர் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்கவில்லை. மது என்று மட்டும் இல்லை, போதைப் பொருட்கள் விற்பனையை தடுப்பதில் கூட முழு மூச்சாய் இந்த அரசு செயல்படவில்லை என்பதை ஜாபர் சாதிக் கைது மூலமே நாம் தெரிந்து கொள்ளலாம். மிக முக்கியமாக tasmacில் விற்கப்படும் தனது கட்சியைச் சேர்ந்தவர்களான ஜெகத் ரட்சகன், TR Balu, Jayamurugan போன்றோர் தயாரிக்கும் மது வகைகள் கிக் இல்லாதவை என்பதையும் இதன் மூலம் போட்டு உடைத்திருக்கிறார் duraimurugan. அவர்கள் மீது இவருக்கு என்ன கோபமோ தெரியவில்லை. மொத்தத்தில் வருங்கால இளைய சமுதாயத்தின் நல்வாழ்வு குறித்து இந்த திராவிட மாடலுக்கு எந்த அக்கறையும் இல்லை என்பதே நிதர்சனம். நம் மக்களுக்கு எப்போதுதான் புத்தி வருமோ? நன்றி.